வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. டுடே ஸ்பெஷல் மைசூர் ரசம். சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து அதை வெந்நீரில் ஊற வைக்கிறோம். அதோட சாறை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ இந்த ரசத்துக்கு தேவையான எல்லா சாமானையும் வாணலில் எண்ணெய் விடாமல் தனித்தனியாக வறுத்து மிக்சியில் ஜாரில் வச்சுருக்கோம். ரெண்டு தக்காளி எடுத்து அதை பெரிய பெரிய துண்டாக நறுக்கி வச்சுருக்கோம்.
தண்ணி கரைச்சி அதில் ரெண்டு பச்சை கருவேப்பிலை போட்டிருக்கேன். உப்பு, மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் கடுகு, ரெண்டு மிளகா வத்தல், ஒரு பிடிச்சபடி கருவேப்பிலை, கால் டீஸ்பூன் வெந்தயம். இத்தனையும் தனித்தனியாக வறுத்து ஒன்றா நம்ம பொடிக்க போகிறோம். இதுதான் ரசப்பொடி, சாறு பொடின்னு சொல்கிறாங்க. ரெண்டு தக்காளியை நல்லா கூழாக ஆக்கிட்டு அந்த அதை அந்த பேஸ்ட்டையும் போட்டு ரசம் பண்ணுறோம். அவ்வளோதான்.
இப்போ புளி தண்ணீர் நல்லா கொதிச்சிடுத்து. கொதித்த உடனே இந்த அரைச்சி வச்சுருக்க அந்த தக்காளி பேஸ்ட்டையும் அதில் சேர்த்தாச்சு. ஒரு கொதி வந்த உடனே இந்த பொடியை நம்ம போடுறோம், சாறு பொடியை. இது நல்ல ஒரு லேசாக பொங்கி வந்தால் போதும், உடனே ஆஃப் பண்ணிவிட்டு அதில் கடுகு தாளிச்சிரும். இன்றைக்கி நம்ம சா சாப்பாட்டில் வந்து பாகக்காய் கறி, மாங்காய் சாம்பார், மைசூர் ரசம், அப்பளம், சுட சுட சாதம்.